அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. போராட்டத்தினால் தங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியிருக்க மாணவர்கள் மீது அருள் அன்பு பண்பு அளவற்ற இறைவனின் கருணையும் சாந்தியும் உண்டாவதாக. அடுத்து பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற போர் இருநூத்தி நாற்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. அதிசயமானால் உண்மை என்று சொல்வது போல இருநூத்தி நாற்பத்தி நாலு நாட்கள் தாங்கள் வாழ்வதோடு இஸ்ரேலால் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்பட்ட பல இடங்களில் மீண்டும் வந்து போராடுகின்ற போராளிகள், அத்தோடு நேற்று இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவு, இவையெல்லாம் ஒரு பெரும் செய்தியை சொல்கின்றன. இந்த போராளிகள் குழுக்கள் அதிசயமானவர்கள் போராடுகின்றார்கள், அதிசயமான ஆயுதங்களோடும் போராடுகின்றார்கள். நேற்றைய தாக்குதல் நாம் வழக்கமாக காசாவிலிருந்து தொடங்குவோம், ஆனால் ரஃபாலிலிருந்து தொடங்குவதே நியாயமாக இருக்கும் என கருதுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று நாம் ஒன்றை சொன்னோம், ரஃபாவிலிருந்தே இஸ்ரேலிய இராணுவம் இரண்டொரு நாட்களில் வெளியேறிவிடும் என்று. நேற்று நாம் சொல்லி முடித்தவுடனேயே ரஃபாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒரு படைப்பிரிவு வெளியேறி இருக்கிறது என்ற செய்தி வந்து கிடைக்கிறது. இதே மெஹர் நியூஸ் என்ற பொதுவாக ஹீப்ரு மொழியில் வரக்கூடிய செய்திகளெல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து தருகின்ற அந்த பத்திரிகையும், ஸ்பட்னிக் என்ற இஸ்ரேலிய பத்திரிகையும் சொல்லுகின்றன. இஸ்ரேலிய பத்திரிகை என்று சொல்லுகின்ற போது அது ஒரு குளோபல் நெட்வொர்க்கு, அதில் ஹீப்ரு டிவிஷனும் இருக்குது. அப்போ ரஃபாவில் நேற்று தோற்று ஓடி இருக்கிறார்கள். ரஃபாவில் வந்து எல்லாம் சாதிக்க போகிறோம்னு சொன்னது எம்டி ரெட்டாரிக் என்று சொல்லக்கூடிய வெற்று கத்தல் என்று ஆகிவிட்டது. அடுத்தது டல்லல் சரோப், நேற்று குறிப்பிட்டோம் நாம், அது ஐந்து இடங்களில் ஐ ஆஃப் the tunnel என்று சொல்லக்கூடிய சுரங்கம் பாதையின் வாயில் போல காட்சி தருகின்ற பகுதிக்கு உள்ளால் போய் அழிந்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றிலும் ஐந்து இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த தாக்குதலினுடைய எதிரொலியோ என்னவோ என்று தெரியவில்லை, நேற்று ரஃபாவிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அடுத்தது சியோனிஸ்ட் ஆர்மி ரேடியோவே சொல்லுது, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய வானொலி செய்த தரு தகவல் என்னவென்று சொன்னால், இனி ரஃபாவில் எப்படிப்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியது வருகிறது என்று சொன்னால், போராளிகள் குழுக்கள் இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கக்கூடிய இடத்திற்கு பின்னால் வந்து விடுகிறார்கள். இப்பொழுது முன்னால் இருந்தும் தாக்குவார்கள், பின்னாடி இருந்தும் தாக்குவார்கள். அபு கரீம் சலீம் என்ற கிராசிங்கு அந்த பக்கம் போயிட்டாங்க. எகிப்து சைடில் இருந்து அதனோட ஸ்லாண்டிங் டோர் எல்லாத்தையும் அடிச்சிருக்காங்க, அடித்து உடச்சிருக்காங்க. அப்போ அந்த ரஃபா கிராசிங் யார் வச்சுக்கிட்டதுங்கிற பேச்சு வர்றதுக்கு முன்னாடி அப்படி ஒரு கிராசிங்கே முக்காவாசி இல்லைன்னு நேற்று அளித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்குள்ளால் ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லா இடமும் இஸ்ரேலுக்கு என்னுடைய பகுதிகளை உள்ளால் இன்ஃபில்ட்ரேட் என்று சொல்லுகிறார்கள், ஊடுருவி தாக்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க ரஃபால வர்றதுக்கு அவன் காத்திருந்து ஏற்பாடு செய்த ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ், அந்த ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸும் அடிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் ஒரு கதையை சொல்லுது, நாங்கள் ஒரு பட்டாலியனை வெளியில் எடுத்துட்டோம், இன்னும் அஞ்சு பட்டாலியன் இருக்கிறார்கள், ஐந்து படைப்பிரிவுகள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் நீ புதுசாக அனுப்பின ஒன்பது படைப்பிரிவு, இதை நான் பதினைந்து நாட்களுக்கு முன்னால் ரஃபாவில் போய் சேர்ந்த நாலு அஞ்சாவது நாள் வாங்கின அடிக்கு பிறகு உடனேயே ஒன்பது பட்டாலியன் அனுப்புனா அது என்னாச்சு? அப்போ அஞ்சு பட்டாலியன் தான் இருக்குன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இருந்த பட்டாலியன்ஸு அது போக புதுசாக ஒன்பதுல நாலு எல்லாம் காலியாயிருக்கு. அப்போ நீ ரிட்டர்ன் பண்ணது அஞ்சு பட்டாலியனை. ஏன்னா நான் ஏன் இதை அடித்து சொல்கிறேன் என்று சொன்னால், நேற்று ஹீப்ரு பத்திரிகை ஃபுல்லாக இஸ்ரேலை என்ன சொல்லுவேன்னா, யுத்தத்தில் நடக்கக்கூடிய நஷ்டங்களை நீ ஒட்டுமொத்தமாக மறைத்து பொதுமக்களை ஏமாத்துகிறாய், ஏதோ யுத்தத்தில் நீ ஜெயித்து கொண்டிருப்பதாக கூட சில நேரங்களில் காட்டுகிறாய். இப்போ வந்து ஒரு பட்டாலியன் திரும்ப வந்திருக்குன்னா அது வந்து ரெஸ்ட் அண்ட் ரீகூப்லாம் சொல்ல முடியாது, அடி வாங்கிட்டு போகிறேங்கிறதான் தெளிவான உண்மை. அடுத்தால நம்ம காசா பகுதிக்கு வந்தால் அங்கேயும் அதே மாதிரி தாக்குதல் நடந்திருக்கிறது. அடுத்து முதல்ல இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஏழு இராணுவ இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது. டயரல் பலால உன்னுடைய மெர்வாக்கா டேங்கு, டி நைன் புல்டோ வகை புல்டோசர் எல்லாத்தையும் அழித்திருக்கிறார்கள். அடுத்தால ராய்டர்ஸ், நமது பத்திரிகைகளை சொல்லும்போது ராய்டர்ஸ்ங்கிற நிறுவனத்தினுடைய செய்தி நிறுவனத்தினுடைய செய்தியை நமது ஆங்கில பத்திரிகைகள்லாம் நிறைய போடும், இந்தியாவில் வரக்கூடிய ஆங்கில பத்திரிகைகள். ஆனால் அது நேற்று சொல்லியிருக்கு, எங்கெல்லாம் நீ போராளிகள் குழுக்கள் இல்லை என்று சொன்னாயோ அந்த இல்லை, அதனால ஹமாஸ் ஃப்ரீ காசா சோனுன்னு நீ அறிவிச்சியோ, அதாவது ஹமா ஹமாஸ் இல்லாத காசா மண்டலங்கள் என்று அறிவித்தியோ அங்கெல்லாம் அவர்கள் மீண்டும் வந்து சண்டையிடுகிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், உன்னுடைய போரினுடைய லட்சியத்துக்கு பக்கத்தில் கூட நீ இல்லை என்பதை காட்டுகிறதுன்னு அந்த செய்தியை யாரும் இன்னைக்கு எடுத்து போடலை. ராய்டர்ஸ் தான், அதே ராய்டர்ஸ் தான். ராய்டர்ஸ் ஆஃபீஸை இஸ்ரேலில் பேன் பண்ணால் அவனுடைய எக்யூப்மெண்ட்லாம் பிடிச்சான், அப்போவும் இவங்கெல்லாம் வருத்தப்படலை. ஆனால் இதே ராய்டர்ஸ் என்னைக்காவது நாலு பேரை, நாலு அப்பாவி முஸ்லீம்களை பாலஸ்தீனில் கொன்னான்னு சொன்னால் முத பக்கத்தில் போடுவான். ஆக இந்த பத்திரிகைகளினுடைய பிரிஜுடிஸுங்கிறது இன்னும் மாறவில்லை, இவருடைய மாச்சரியங்கள் இன்னும் மாறவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து நேற்று நுஸ்ரத்து கேம்பில் பயங்கரமாக குண்டு போட்டிருக்கான், குழந்தைகள் அதிகமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று மட்டும், நேற்று கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாக போச்சு, நேற்று மட்டும் அறுபத்தெட்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இதுவரைக்கும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, காயம்பட்டவர்கள் எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது. இந்த காயம்பட்டவர்களில் பெரும்பகுதியினர் வெளியிலே உள்ள மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் என்று போராளிகள் குழுக்கள் அறிவித்திருக்கின்றன. நேற்று நுஸ்ரத்து கேம்பில் பயன்படுத்தப்பட்டது எல்லாமே அமெரிக்கானுடைய ஆயுதம். அதனால ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லிட்டுனா, இஸ்ரேலை வந்து கில்லர் ஆஃப் சில்ட்ரன், குழந்தைகளை கொலை செய்யும் நாடு என்ற பட்டியலில் சேர்த்திருக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு சொல்லுகிறது, நாங்கள் இதை இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளுக்கும் அங்கே உள்ள சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய பொதுவான நிர்வ நிர்வாகத்துக்கும் தெரிவித்து விட்டோம். நீங்கள்லாம் இப்போ சைல்டு கில்லர்ஸ். அது எந்த ஆயுதத்தை கொண்டு? அமெரிக்காவின் ஆயுதத்தை கொண்டு. அமெரிக்கா கொடுப்பது எல்லாமே மனித இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன ஆயுதங்களைத்தான் என்பதை அதில் கோடிட்டு காட்டியிருக்கிறது. இப்போ இது மட்டுமில்லை, உடனேயே பதினைந்து நாடுகள் இஸ்ரேல் பாஸ்போர்ட்டு எங்கள் நாட்டில் செல்லாது என்று அறிவித்திருக்கிறது. இதெல்லாம் போக இப்படி அவமானப்படுவதற்கு அப்பாவிகள் வாழக்கூடிய இடங்களிலே குண்டு போட்டு கொண்டிருக்கின்ற இஸ்ரேலு நேற்று சரியா அடி வாங்கியிருக்கு. என்னன்னா, இப்போ காசா பகுதிக்குள்ளால அடிக்கிற வரைக்கும் அடிக்கிறாங்க, அழிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, புது யுக்தி, நேர இன்ஃபில்ட்ரேட் பண்ணி, அதாவது ஊடுருவி காசாக்கு வெளியே வந்து விட்டார்கள். சின்பத்து ஒரு தகவல் மட்டும் கொடுத்துருக்கு, நிறைய பேர் காசாவுக்கு இருந்து இஸ்ரேலுக்குள்ளால் வந்து விட்டார்கள், ஊடுருவி இஸ்ரேலுக்குள்ளால் வந்து விட்டார்கள், காசா வளாகம் கம்ப்ளீட்டாக நம்ம கையில் இல்லைன்னு அது சொல்லி அந்த தகவல் போய் எல்லா இடங்களுக்கும் சேருவதற்கு முன்னால் நேற்று உள்ளே புகுந்து அடித்திருக்கிறார்கள். Attack beyond Gaza border and barrier. காசாவுக்கு ஒரு பேரியர் போட்டு வச்சுருந்தான் பாருங்க, அதுக்குள்ளால தான் ஒரு கிலோமீட்டர், அதை நேற்று நான் சொன்னேன் ஒரு கிலோமீட்டர் கடல் அது இதுன்னா எல்லாத்தையும் தாண்டி அங்கே போயிட்டாங்க.
தாண்டி இப்போ இஸ்ரேலுக்கு உள்ளால இறங்கி அடிக்கிறாங்க. ஹிஸ்புல்லா எந்த இடத்தையும் தாக்கும்னு தாக்கிட்டு இருக்கு. அதனால உன்னுடைய எல்லா இதுவும் தோற்று போய்விட்டது. நேற்று இஸ்ரேலிய மீடியாக்கள் ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட்னு போட்டுதா நேராக போய் அந்த ஹாட் ஹாட்ஸ்பாட்டுங்கிற பத்திரிகை வந்து கா ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போய் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அதை வச்சுக்கிட்டு சின்ன இன்சிடென்ட் சின்ன இன்சிடென்ட்னா பெரிய அளவில் நமது இராணுவத்தினர் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று இஸ்ரேலிய பத்திரிகை இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு முன்னாடி போய் கலாட்டா பண்ணிருக்கு. அதுக்கு பிறகு வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்க்ல நேற்று பதினோரு பேர் ஷஹீதாக இருக்கிறாங்க. நிபுலஸ் ஏரியால உள்ள விட்டு நாங்களும் நாலு ஆம்புஷ பண்ணோம்னு சொல்றாங்க. அங்க ஏற்கனவே ஐநூறு படை இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை நேற்று நாம் சொன்னோம். இப்போ அதே வெஸ்ட் பேங்கில் திரும்பியும் அடி வாங்கியிருக்கான். பல ஆம்புஷஸ், சாவு எண்ணிக்கையை யாரும் சொல்லவில்லை. ஜெனின்ல ரெண்டு பேர் ஷஹீதாக இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இப்போ காசா ஒரு நாடு, ரஃபா ஒரு நாடு, வெஸ்ட் பேங்குன்னு சொல்லக்கூடிய மேற்கு க கரை ஒரு நாடு. இப்படி நம் மூணு நாலு நாட்டில் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது. இந்த சண்டையின் ஒரு பக்கம் ஒரு பன்னெண்டு போராளிகள் குழு, மறுபக்கம் ஒரு ஐம்பத்தோரு நாடுகளின் பின்னணியில் இஸ்ரேல். இப்படிதான் நடக்கிறது. இப்போ இந்த வார, அதாவது காசால நடக்கக்கூடிய யுத்தத்தை எப்படி சொல்றாங்கன்னா, அமெரிக்கன் இஸ்ரேலி சியோனிஸ்ட் யுத்தம். அமெரிக்காவினுடைய சியோனிஸ்டுகளும் இஸ்ரேலுடைய சியோனிஸ்டுகளும் சேர்ந்து நடத்துகிற யுத்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால இந்த இடத்துல அடி வாங்குறது மட்டுமில்லை, நிறைய ஷஹீதுகள். ஷஹீதுகள் இந்த உலகத்தில் பிடிச்சி வச்சு என்ன செய்ய போகிறோம்? அவங்க மறுமையில போய் சுகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கு நிறைய கன்செஷன், டைரக்டாக சொர்க்கம் மட்டும் இல்லை, முதல்ல பாவம் மன்னிக்கப்படுது, ரெண்டாவது சொர்க்கம் கிடைத்து விடுகிறது. அடுத்து அவர்களை குளிப்பாட்டான்னு சொல்கிறோம் தான், அவர்களை அப்படியே என்னட்ட அனுப்புங்க, நாங்கள் அவங்கள அப்படியே பார்க்கணும். அப்போ ஷஹீதுகள் ஆனால் ஒரு பெரிய வன்கொடுமையாளனை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதுல நேற்று வெஸ்ட் பேங்க்ல நடந்த சண்டையினுடைய முக்கிய பகுதி என்னன்னா, ஜெருசலத்துல இவங்க பண்ணிட்டு இருந்த கலாட்டாக்காரன்லாம் அடிச்சுட்டானோ, மூவாயிரம் இராணுவத்தோடு தான் போய் அங்கே கலாட்டா பண்ணணும். நேற்று அவனை அடிச்சு விரட்டிட்டானோ. இன்னைக்கு ஜும்மாவுக்கு எவ்வளோ பேர் போவாங்கங்கிறது நேற்று நடந்த தாக்குதலில் இவர்கள் ஓடினார்கள் அல்லவா, அதை வைத்துத்தான் இருக்கிறது. பென்கர் ஒழுங்கா காலையிலே ஓடி போயிட்டான். ஆக அங்கேயும் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போராளிகள் தான் தீர்வை தர முடிகிறதே தவிர, பார்த்து கொண்டிருக்கின்ற அரபு நாடுகளோ ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு கீழ் இஸ்ரேலோட உறவு வைத்துக் கொள்கின்ற இதர நாடுகளாலோ முடியவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தது நேற்று ஈராக் சிரியா, நீங்க இவ்வளோ ஃபோர்ஸாக சண்டை போடும்போது நாங்கள் சும்மா இருப்போமானே, அவங்க வந்து யமனோடு சேர்ந்து பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது ஹைஃபால. இந்த ஹைஃபா போர்ட்டுக்கு ஒரு ஹிஸ்டரி உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்த ஹைஃபா போர்ட் வழியாகத்தான் இஸ்ரேலுக்குள்ளால் ஊடுருவிய பெர்மிட் இல்லாத யூதர்களை மொரீசியஸ் என்ற பிரிட்டிஷ் தீ இடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று ஏற்பாடு செய்தது இஸ் அப்போ பாலஸ்தீனோட மேண்டேட்டை கையில் வச்சிருந்த பிரிட்டிஷ் இராணுவம். அந்த கப்பலை ஃபுல்லாக யூதர்கள் இருக்கும்போது அந்த கப்பலை குண்டு வைத்து தகர்த்தார்கள் இஸ்ரவேலர்கள். இதுதான் உலகத்தில் முத முதலாக தங்க மக்களையே கொன்று விட்டு அனுதாபத்தை தேடக்கூடிய ஒரு இன்சிடென்ட் என்று சொல்வார்கள், ஒரு குண்டு வெடிப்பு என்று சொல்வார்கள். அந்த கப்பல் ஹைஃபா விட்டு வர்றதுக்கு முன்னாடி தகர்த்துட்டோம்னு தீவிரவாத குழுக்கள் ஹகனா இர்கமா கேட்டதுக்கு சொன்னானுவா, நாங்கள் கப்பலை லேசாக ஓட்ட போடுறோன்னு தான் நினைச்சோம், ஓட்ட போட்டாலும் அத்தனை பேரும் செத்து போவோம்ல, ஆனால் நாங்கள் வச்ச குண்டு கப்பலின் ஒரு பகுதியை தகர்த்து விட்டது. நூற்றி எழுபத்தி ரெண்டு யூதர்கள் காயம்பட்டார்கள், இரநூத்தி எண்பத்தி ஆறு பேர் இறந்தார்கள். இப்படி தங்களையே கொலை செய்ய பயன்படுத்திய ஹைஃபாவை நேற்று அடித்து தரமட்டாகிட்டார். இனிமே ஹைஃபா ஒரு முறை தாக்கணுமா என்பது கேள்விக்குறியே. அடுத்தது ஹிஸ்புல்லாவுடைய சைட்டு சைடுக்கு வருவோம். எப்படி காசா இடிபாடுகளோடு படங்களில் தெரிகிறதோ அதே போல நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலை ஆக்கிவிட்டார்கள். எல்லா இடமும் பில்டிங்கு ஃபார்ம்ஸு எரிச்சிட்டாங்க, பில்டிங்களை அடித்து உடைச்சிட்டாங்க. நேற்று கண்ணீர் விட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள், எண்பத்தி ஆறு இடங்களில் உள்ள தொள்ளாயிரத்தி முப்பது வீடுகளை இடித்து விட்டார்கள். அந்த படம் வெளியில வந்தால் இன்னைக்கு காசா எப்படி தோற்றம் தருகிறதோ அதே மாதிரி தோற்றம் தரும். அடுத்தது நூற்றி நூ நூற்றி ஒரு அதாவது அல் மனாராங்கிற ஏரியால நூற்றி முப்பது பில்டிங் தான், நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்டிங் தான் இருக்குது. அதில் நூற்றி முப்பதை இடித்து விட்டார்கள். அடுத்து நம்மளுடைய மிலிட்டரி கேம்ப் கம்பெனி ரஃபேல்ங்கிறத அங்கிருந்து தூக்கிட்டு வெளியே இஸ்ரே உள்ளால டெல்லவிக்கு பக்கத்தில் தூக்கிட்டு வர வேண்டியதாக போச்சு, அதை அடித்து உடைத்து விட்டார்கள். அதே போல ஒரு க கம்பெனி, அதாவது பல கம்பெனிகள், இந்த கம்பெனி என்ன ப்ரொடியூஸ் பண்ணும்னா ரா மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு வேண்டிய கச்சா பொருட்களை உற்பத்தி செய்கின்ற மெயின் கம்பெனிகள், மெயினான இண்டஸ்ட்ரீஸ், ஆலைகள், இவற்றையெல்லாம் அடித்து துவைத்து விட்டார்கள். அங்கு உள்ள வேலைக்கு இருந்தவர்கள் எல்லாம் ஓடி வந்து விட்டார்கள். இந்தியாவிலிருந்து போனவனு கதி அங்கே இருந்தானா என்னன்னு இது வரைக்கும் செய்திகள் இல்லை. அங்கிருந்து ஓடி வந்து விட்டார்கள். இப்பொழுது அந்த இடங்கள் இடிபாடுகளாகவும் பாலைவனங்களாகவும் ஆகிவிட்டன. அதையெல்லாம் விட மேலா அந்த தீ இன்னும் அணையவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அது லேசாக அணைஞ்சு வரும்போது திரும்பியும் சைரன் இல்லாத மிசில் அட்டாக் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. அதே போல அல்ஃபால்ட்னு சொல்லக்கூடிய நம்ம தார், அதே மாதிரி ஸ்டோன் பவுடர் சொல்லக்கூடிய இப்போ சிமெண்ட்டுக்கு பதிலாக நம்ம பயன்படுத்துகிறோம்ல அந்த ஸ்டோன் பவுடர், அடுத்தது லைம், இவற்றை எல்லாம் உற்பத்தி செய்கின்ற இருபது ஆலைகள் தகர்க்கப்பட்டு விட்டன. தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை, குடியிருப்புகளில் இருந்து எல்லோரும் ஓடிவிட்டார்கள். ஆக அதே மாதிரி நேற்று மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டது கிடார் என்ற ஏரியா. அந்த ஏரியாவில் இருந்த எல்லா குடியிருப்புகளையும் முதல்ல காலி பண்ணிட்டாங்க. வெறும் சைரன் சத்தத்திலேயே இப்போ அந்த இடத்தை தகர்த்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். ஆக ஹீப்ரு நியூஸ் பேப்பர் என்ன சொல்லுதுன்னா, all the labour force are leaving. அங்கே இருந்து எல்லா தொழிலாளர்களும் வெளியே ஓடிவிட்டார்கள், எல்லா கம்பெனிகளும் அழிக்கப்பட்டு விட்டன. அப்போ இப்போ கலீலிய தலைநகராக வச்சா கூட அங்கே எதுவும் மிச்சம் வராது போல தெரியுது. இஸ்ரேலிய இராணுவத்தில் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நார்தன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு ஆன ஆட்களை கமாண்டரை அவரை கேட்காமலே டிஸ்மிஸ் பண்ணிட்டு யூரி கோர்டன் என்பவரை அங்கே நியமித்திருக்கிறார். அவர் நாங்கள் யுத்தத்துக்கு தயாருன்னு சொல்லாரு. ஆனால் யுத்தம் பண்ண முடியாத அளவுக்கு இவர்கள் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதில் ஹர்ஃபுஸில் நடந்த தாக்குதலை பற்றி ரெண்டு நாளாக சொன்னேன், இன்னைக்கும் சொல்ல வேண்டியதாக போச்சு. ஏன்னா அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையான தகவலை சொல்லவில்லை என்பது அவர்களுடைய கம்ப்ளைண்ட். அதே மாதிரி பெர்னிட்ல இருந்த ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கி இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலு நேற்று காலையில், நேற்று இல்லை இன்னைக்கு காலையில் ஒரு பதினோரு இடத்தை தாக்கி இருக்கிறது. அதில் பதினோரு அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஆளுன்னு வச்சுக்கலாம். அது இப்போ முதல்ல ரெண்டு நாங்கள் இப்போ பதினொன்றுன்னு ஒத்துக்கொண்டு இருக்கிறது ஹிஸ்புல்லா, அதாவது லெபனானுடைய மீடியா. லெபனானுடைய ஆர்மி இடத்த நேற்று தாக்குனதா சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கு ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய பல இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கி இருக்கிறது. அதில் ஏற்கனவே நசிந்தி போயிருந்த நைன்டி ஃபர்ஸ்ட் பெட்டாலியனோட ஹெட் குவார்ட்டர்ஸை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருக்கு. அதனால பைடனுக்கு பைடன் சொல்றாரு, ரெண்டு மூணு விஷயங்களை சொல்றாரு. யாருக்கு? சாத்தான் இஸ்ரேலுக்கு வேதம் ஓதுகிறது. எப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து இப்போ நீ ஹிஸ்புல்லா கூட சண்டையை ஆரம்பித்தால் அல்லது லெபனானோடு யுத்தம் என்று நீ ஆரம்பித்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், லெபனானுங்கிறது ஒரு ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டை காப்பாத்துறதுக்கு ஈரான் போரில் இறங்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? பைடன் ஈரானுக்கு பயப்படுறான். அடுத்தால ஹிஸ்புல்லா அது லெபனானுடைய பார்டர்ல நீ ஒரு பத்து அடி உள்ள போன உடனேயே இந்த ஈராக்கு, ஈரானு, சிரியா, ஏமன் இங்கே உள்ள முஜாஹிதுகள் சண்டைக்கு வருவார்கள். மரணத்தை மறுமையின் நுழைவுச்சீட்டு என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் உன்னோடு சண்டைக்கு வரும். அதில் நீ ஜெயிக்க முடியாது. அதோட அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லக்கூடிய இன்னொரு தகவல் என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா வந்து any and every place can be attack. இஸ்ரேலில் எந்த இடத்தையும் அது தாக்கும், எல்லா இடத்தையும் தாக்கும். அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா வலிமை பெற்றிருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய புர்கான் ஏவுகணைகள், புர்கான் மிசில்ஸ் என்று சொல்லுவோம்ல, அந்த புர்கான் ஏவுகணைகள் ஐநூறு முதல் ஆயிரம் கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிப்பொருட்களை சுமந்து வந்து தாக்கக்கூடியதாக இருக்கிறது. உன்னுடைய ஏர் டிட்டரன்ஸ் சொல்லக்கூடிய வான்வெளி தடை அதை இதுவரைக்கும் தடை செய்ய முடியாமல் தாக்கி கொண்டிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளன. அந்த எடிட்டர்கிட்ட மில்லருங்கிற ஒரு இஸ்ரேலிய அதிகாரி பேரை முழுமையாக சொல்லாமல் சொல்லியிருக்கிறார், எங்களிடத்தில் நாங்கள் உங்களிடம் சொல்கிறோம், மிலிட்டரி ரீதியாக அதை இராணுவ ரீதியாக வெற்றி என்பது முடியாது, அதனால் நான் பேச்சுவார்த்தைக்கு தான் போக வேண்டும் என்று நெதன்யாகு எங்களிடம் ரகசியமாக சொல்லுகிறார், ஆனால் வெளிப்படையாக யுத்தத்தை அறிவிக்கிறார் என்று. இதில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரியதொரு இன்னொரு அவமானம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா அமெரிக்கா தான் இந்த உலகத்தில் முதல் முதல் முதலான்னு இல்லை, இன்னைக்கு வரைக்கும் உள்ள வரலாற்றில் இந்த அணு குண்டை பயன்படுத்திய ஒரே நாடு அமெரிக்கா. அது அன்னைக்கு ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பதுல ஹிரோசிமா நாகசாகி என்ற இடங்களை, ஜப்பானுடைய இடங்களை தாக்கியது. ஜப்பான் அதை விட அதிகமான அணுசக்தி உள்ளதாக இருந்தாலும் இப்பொழுது அமெரிக்காவை இடித்து காட்டுவதற்காக ஹிரோசிமா நாகசாகி டேன்னு ஒன்ற வருஷம் ஆனிவர்சரி வருடாந்திர நிகழ்வு ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒல் எல்லா நாடுகளையும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கு. இது இஸ்ரேலுக்கு மட்டும் ஒரு லெட்ரு மட்டும் அனுப்பியிருக்கு, இன்விடேஷன் அனுப்பாம நீ வராண்டாம், ஏன்னா நீ குழந்தைகளை கொலை செய்து கொண்டு இருக்கிறாய், அமெரிக்கா செய்த கொலைகளை விட அதிகமான அன்று ஹிரோசிமா நாகசாகியில் செய்த அநியாயங்களை அதை விட அதை விட அதிகமான கொலைகளை நீ செய்து கொண்டு இருக்கிறாய், அதனால நீ வர வேண்டாம் என்று சொல்லிட்டு ஒரு அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பேச்சுவார்த்தை மூலம் அமைதியை தேடிக்கொள், அமெரிக்கா போட்ட குண்டுகளை விட நீ அதிகமான குண்டுகளை காசா பகுதியில் போட்டிருக்காய், எழுபத்தி ரெண்டாயிரம் டன் போட்டிருக்க, எழுபத்தி ரெண்டாயிரம். இது வந்து three times the nuclear bombs effect. அதாவது அந்த அணுகுண்டுகள் ஏற்படுத்திய தாக்கங்களை விட தாக்கங்களை போல் மூன்று மடங்கு அதிகமான அழிவை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகளை நீ காசா பகுதியில் போட்டிருக்க. அதனால இந்த சியோனிஸ்டுகளும் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிற சியோனிஸ்டுகளும் தான் அதிகமாக அணுகுண்டுகளை பயன்படுத்தி மனித உயிர்களை அழித்தது. உலகத்தில் இன்னைக்கு பல நாடுகள்கிட்ட இருக்கு. ஆனால் எவையும் அவர்களெல்லாம் மனசாட்சி இருக்கு, எவையும் மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு யுத்தத்தில் கூட பயன்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போ அடிக்கடி இந்த பென்கர் போல உள்ள பைத்தியக்காரனும் அதை அழைச்சிட்டு இருக்கான். இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் சரியான அடி.
யுனைடெட் நேஷன்ஸு உருவா ஸ்கூல் தான் நாத்து நிசுரத்தில் தாக்கப்பட்டு நூ குழந்தைகள் இறந்தது. அதில் அமெரிக்காவினுடைய இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை ஐக்கிய நாடுகள் சபை, இப்போ ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்கா பிடியிலிருந்து வந்துடலான்னு முடிவெட்டுதா என்னன்னு தெரியல. ஆனால் ஐசிசியில் வாரண்ட் இஷ்யூ பண்ணவங்களுக்கு, நெதன்யாகுவுக்கும் மற்றவர்களுக்கும் வாரண்ட் இஷ்யூ பண்ணவர்களுக்கு பொருளாதார தடையை அறிவித்திருக்கிறது அமெரிக்கானுடைய பார்லமெண்ட். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய டெமோக்ராட் பைடன், ஜனநாயகவாதி ப பைடனுடைய கட்சி கொண்டு வரல, அதுக்கு எதிர்கட்சி ரிபப்ளிக்கன் கொண்டு வந்தான். கடைசியில் இந்த டெமோக்ராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜனநாயக கட்சி ஓட்டு போட்டுட்டு கீழ் சபையில், அதை நம்ம லோக்சபான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி மக்களவையில் அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. மேலவை என்று சொல்லக்கூடிய செனேட்டுக்கு போயிருக்கு. அப்போ எப்படி இருக்குன்னா, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒவ்வொரு அங்கமும் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டு இருக்கிறது இந்த அமெரிக்க வெறியர்களால் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலு காசாவிலும் ரஃபாவிலும் தோற்று ஓடுவது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உள்ளாலே அடி வாங்கி கொண்டிருக்கிறது. அதோடு உலக அரங்கில் அவமானப்பட்டு உலக நாடுகளெல்லாம் நீ எவனும் இஸ்ரேல் பாஸ்போர்ட்டோட வராதன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்த நாளாக இந்த நாளாக நாள் இருக்கிறது. இப்பொழுது திரட்டி கொண்டிருக்கின்ற படையை கொண்டு எந்த மூலைக்கு போகிறது என்பதை நாம் பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.